மயிலாடுதுறை அருகே பருத்திக்கு உரிய விலை கிடைக்காததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மறைமுக ஏலத்தில் பருத்தி ஏலம் நடைபெற்றது. இதில் குவிண்டால் ஒன்றுக்கு 5500 முதல் 6500 வரைக்கும் மட்டுமே ஏலம் போனதாகவும், கடந்த வாரம் குவிண்டால் ஒன்றுக்கு அதிகபட்சமாக 7000 ரூபாய்க்கு ஏலம் போனது. இந்நிலையில் வெளிமாநில வியாபாரிகள் அதிக விலைக்கு கேட்டதை உள்ளூர் வியாபாரிகள் பிரச்சினை செய்ததால் இறுதியாக நடைபெற்ற ஏலத்திற்கு வெளிமாநில வியாபாரிகள் கலந்து கொள்ளவில்லை. இதனால் பருத்திக்கு உரிய விலை கிடைக்காததால் வேதனையடைந்த விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியல் காரணமாக மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலையில் சுமார் 2 மணி நேரத்திற்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. விவசாயிகளிடம் வேளாண் வணிக துணை இயக்குநர், வட்டாட்சியர் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு விவசாயிகள் போராட்டத்தில் இருந்து கலைந்து சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.